ரைட், பாருங்க, இன்றைக்கு நாங்கள் Na2CO3 NaHCO3 உடனான தாக்கத்துக்குள்ள வரோம். சரியா? இப்போ நாங்கள் இதுக்கு முன்னுக்கு என்ன படித்தோம்? சோடியம் உடனான தாக்கம் படித்தோம், NaOH உடனான தாக்கம் படித்தோம். இப்போ படிக்க போகிறது Na2CO3 அல்லது NaHCO3 உடனான தாக்கம். சரியா? ரைட். எல்லாமே சோடியம் சம்மந்தப்படுற சோதனை பொருட்கள், அதில் தாக்கங்கள் நான் படிச்சுட்டு வரோம். சரியா? ரைட். இப்போ நாங்கள் இந்த சோதனை பொருள் எந்த எந்த தாக்கிகளில் தாக்கம் அடையும்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். சரியா? ரைட். முதலாவது இது வந்து ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தில் தாக்கம் அடையும். ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தில் தாக்கம் அடையும். சரியா? ரைட். ரெண்டாவது அமில ஏலைட். சரியா? அமில ஏலைட் சொன்னதுக்கு அமில குளோரைட்டோட இதுக்கு தாக்கம் இருக்குது. மூணாவது ஒரு கார்பாக்சிலிக் அமில பெறுதி. கார்பாக்சிலிக் அமில பெறுதின்னு சொல்லும்போது இந்த கார்பாக்சிலிக் அமில பெறுதியோட இது தாக்கமுடைய போகுது. சரியா? இந்த மூணு தாக்கிகளோடையும் இந்த Na2CO3 அல்லது NaHCO3 எப்படி தாக்கம் அடையுது நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? ரைட். வாங்க இந்த தாக்கிகளுக்கு எப்படி தாக்கம் நடக்குதுன்னு பார்ப்போம். ரைட். முதல்ல நான் வந்து கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு எப்படி தாக்கம் நடக்குதுன்னு சொல்றேன். சரியா? ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் ROH carboxylic அமிலம். இந்த கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு எப்படி தாக்கம் நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, RC double bond OH பொது ஃபார்மேட்ல நான் எழுதிக்கிறேன். இந்த ROHக்கு Na2CO3 அல்லது NaHCO3 use பண்ணா என்ன விளைவு வரும்? சரியா? NaOHக்கு நாங்கள் எப்படி தாக்கம் பார்த்தோமோ, சோடியத்தோட கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு எப்படி தாக்கம் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் வரப்போகுது. O minus Na plus வரப்போகுது. எப்படி விளைவு வரும்? RC double bond O minus O minus Na plus Na plus. சரியா? இது விளைஞ்சுதா? இது ஓகே. பட் உங்க வார பக்க விளை பொருள்கள்ல சின்ன ஒரு டிஃபரெண்ட். பக்க விளை பொருளாக CO2 வாயுவும் H2O வாயுவும் வரும். சரியா? CO2 வாயுவும் H2O, சரி H2O வாயு இல்லை, H2O liquid. சரியா? இங்க வந்து CO2 வாயுவை தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இதுல சில நேரம் சமப்பகுதியங்கள் தொடர்பான சில கேள்விகள்ல இப்படி கேட்கறதுக்கு சான்ஸ். சரியா? அதை நாங்கள் பார்ப்போம். இதுல பிரதான விளைபொருளை தெரிஞ்சுக்கோங்க. CO2 வாயு வருது, H2Oவும் வருது. சரியா? இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்துருப்போம். CH3 C double bond OH. இது வந்து நான் வந்து Na2CO3 எப்படி தாக்கம் அடையுதுன்னு பார்ப்போம். சரியா? எப்படி தாக்கம் அடையும்? CH3 C double bond O O minus O minus Na plus plus CO2வும் H2Oவும் வரும். இது விளங்குச்சுதா? இதுதான் கார்பாக்சிலிக் அமிலத்தோட சோடியம் கார்பனேட் சோடியம் பைகார்பனேட் தாக்கம். சரியா? ரைட். இப்போ நாங்கள் அடுத்த தாக்கிகளை போவோம். அடுத்த தாக்கி ஒரு அமில குளோரைட். அமில குளோரைட். இந்த அமில குளோரைட்டுக்கு இந்த சோதனை பொருளோட எப்படி தாக்கம்னு பார்ப்போம். சரியா? ரைட். நான் ஒரு அமில குளோரைட் எடுக்கிறேன். பொது ஃபார்மேட் RC double bond Cl. சரியா? இதுதான் பொது ஃபார்மேட். இதோட Na2CO3 NaHCO3 தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும்? சரியா? கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கே வரப்போகுது. எந்த டிஃபரண்ட்டுமே இல்லை. சரியா? RC double bond O minus O minus Na plus அதோட சேர்த்து CO2 வாயு ப்ளஸ் H2O liquid. சரியா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? ஒரு உதாரணம் மூலமாக சொல்லி காட்டணுமா? Right. CH3 CH2 C double bond Cl மூணு கார்பனையுடைய ஒரு அமில குளோரைட். அதுக்கு சோடியம் NaHCO3 எப்படி தாக்கணும்னு பார்ப்போம். சரியா? விளைவு எப்படி வரும்? CH3 CH2 C double bond O minus Na plus plus H2O plus CO2. இது விளங்குச்சுதா? இதுதான் ஒரு அமில குளோரைட் தாக்கமாக இருக்கும். சரியா? ரைட். அடுத்தது நாங்கள் மூணாவது தாக்கி கீழே போவோம். மூணாவது தாக்கி கீழே போவோம். மூணாவது தாக்கி என்ன? அது ஒரு கார்பாக்சிலிக் அமில பெருதி O minus NH4 plus. சரியா? இதுக்கும் இந்த சோதனை பொருளுக்கும் எப்படி தாக்கம் வருதுன்னு பார்ப்போம். ரைட். பாருங்க, நான் பொது ஃபார்மேட்டில் எழுதுறேன். O minus NH4 plus. இதுக்கு Na2CO3 அல்லது NaHCO3 தாக்கம் அடைஞ்சால் எப்படி விளைவு வரும்? இதுதான் கேள்வி. ரைட்.
இது எப்படி வரும்னா, இதுவும் அதே மாதிரி தான் பிரதான விளைபொருள் வரப்போகுது. ஆனால் பக்க விளைபொருள் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் வரும். RC double bond O O minus O minus Na plus plus எங்களுக்கு வேற என்ன பக்க விளைபொருள் வந்து CO2 H2O வந்துட்டு, இதில் NH4 ஈக்கிறதுனால மேலதிகமாக ஒரு NH3 வரப்போகுது. சரியா? இதுதான் இந்த தாக்கி இந்த சோதனை பொருளோட நடத்துகிற தாக்கம். இது விளங்குச்சுதா?